அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷ விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, லவர்ஸ்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது, அவங்க பிரிஞ்சே இருக்காங்க, ஒன்றாக சேர்றாங்க, மறுபடியும் பிரிஞ்சிடுறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவர்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான இருக்கிற நபர்கள் வந்து நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க. நாங்கள் சொல்கிற முறைப்படி பயன்படுத்துங்க. நாங்கள் சொல்கிற நாள் அன்றைக்கி அந்த நாங்கள் சொல்கிற நேரத்தை நேரம் பிரகாரம் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். பிரிந்து போன நபர்கள் ஒன்று சேர்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. இந்த மெத்தடை பயன்படுத்தினா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் மேல் அது அளவுக்கு அதிகமாக காதல் ஏற்படும், அதாவது ஆசை ஏற்படும். உங்ககிட்ட சேர்றதுக்கும் பழகிறதுக்கும் அவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த அளவுக்கு மாற்றி விட்டுரும், அவங்களுடைய மனநிலையை அப்படியே மாற்றி விட்டுரும். ரொம்ப கோவத்தில் இருக்கிறவங்க கூட சாஃப்டாக மாறி உங்ககிட்ட சேர ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அரபி வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். பெண்கள் கூட பயன்படுத்தலாம். லவ்வர் சரியில்லை, ஹஸ்பண்ட் சரியில்லை, தவறான வழியில் போகிறார் அப்படின்னாக்கா பயன்படுத்தலாம். ஆண்களும் பயன்படுத்தலாம். சரியான கோஆப்ரேஷன் இல்லை அல்லது லவ்வர் சரியில்லை, திடீர்னு வேறு ஒருத்தர்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா கூட பயன்படுத்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை வரையணும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது உங்களுக்கு, அதுக்கு கம்மியாக தான் ஆகும். மொ உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரையணும். என்றைக்கு வரையணும்? வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் வார நாட்களில் எந்த டைம் வேணும்னாலும் ப பயன்படுத்தலாம், எந்த இடத்துல வேணாலும் பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், அவ்வளோதான். ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரத்தை ஒரு பாக்ஸ் போடுங்க ஒயிட் கலர் பேப்பரில். அதில் வந்து நாலு பக்கமும் மீன் போடுங்க, கேள்விக்குறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரைட்டு லெஃப்ட்டு மேலே, அதுக்கப்புறம் கீழே லெஃப்ட்டு ரைட்டு போட்டு, அதுக்கப்புறம் நானூற்றி எழுபத்தி ரெண்டு போடுங்க, அதுக்கப்புறம் பா அப்படின்னு போடுங்க.
நானூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு பக்கத்தில் பா மாதிரி ஒரு போட்டு கீழே புள்ளி வச்சுருங்க. அது கீழே உங்கள் பேர் ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்புகிறவங்களோட பேரை போடணும்.
வரைஞ்சி முடிச்சப்பறம் இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. எங்கே வேணும்னாலும் எரிக்கலாம். சாம்பலை புதைக்கணுமா, உர தண்ணியில் போடணுமாங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். அப்படியே அந்த இடத்துல விட்டலாம். ஆகையால் முடிந்த அளவுக்கு வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணால் நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க எரிச்சிருங்க. சாம்பலை கிச்சன் சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிருங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒரு தடவை பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு தடவை கூட பண்ணலாம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது.
கிடையாது. ஆகையால் பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு இது ரிசல்ட் கொடுத்தே தீரும். அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது. ஒரு முறை பண்ணாலே போதும். அப்படி சப்போஸ் ரிசல்ட் கிடைக்கலனாக்கா ரெண்டு மூணு தடவை கூட பண்ணலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ணணும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.